ஆம்பூரில் பேருந்து நிலையத்தில் தமிழக வெற்றிக் கழக தின இரண்டாம் ஆண்டு துவக்க விழா நடைபெற்றது. திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூரில் பேருந்து நிலையத்தில் விஜய் புதியதாக துவக்கப்பட்ட தமிழக வெற்றிக் கழக கட்சியின் முதலாம் ஆண்டு நிறைவை ஒட்டியும் இரண்டாவது ஆண்டு துவக்கமாவதையொட்டியும் அதனை அதிவிமர்சையாக கொண்டாடும் வகையில் ஆம்பூர் பேருந்து நிலையத்தில் ஆம்பூர் நகரத்தின் சார்பில் நூற்றுக்கும் மேற்பட்ட தமிழக வெற்றிக் கழகத்தினர் உறுதிமொழி ஏற்று பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். இந்நிகழ்ச்சிக்கு மாவட்ட தொண்டரணி அமைப்பாளர் ராகுல், நகர செயலாளர் ரா மதன், நகர துணை செயலாளர் டி எம் முக்தியார், இணை செயலாளர் சுரேன், பொருளாளர் க தமிழ், துணை செயலாளர் சிம்ரன் நாஸ் மற்றும் நகர செயற்குழு உறுப்பினர் ச சதீஷ்குமார், பி கௌதம், சங்கீதா ஜெயக்குமார், டி நவீத், தினேஷ், ம கோவிந்தராஜ், மருதுபாண்டி, வெங்கடேசன், நசீமா. மேலும் இந்நிகழ்ச்சியில் பொதுமக்கள், இளைஞர்கள், சிறுவர்கள் என அனைவரும் கலந்து கொண்டனர்.